எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல திருச்செந்தூரில் உள்ள 24 தீர்த்தங்கள் பற்றியும் அதனுடைய புனித தன்மை மற்றும் அதில் நீராடினால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான tiruchendur சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மட்டும்தான் கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அவதார நோக்கம் நிறைவேறிய தலம் என்பதாலேயே இந்த தலத்திற்கு தனி சிறப்புகள் அதிகம். முருகப்பெருமான் கலியுக தெய்வமாக இருந்து கொண்டு தன்னுடைய பக்தர்களின் குறைகளை போக்கி அருளும் திருத்தலம் தான் இது. tiruchendur சென்றாலே கடலில் நீராட வேண்டும், நாழி கிணற்றில் நீராட வேண்டும் என்பதுதான் எல்லோருக்கும் தெரியும். ஆனா ராமேஸ்வரத்தை போலவே இங்கும் 24 தீர்த்தங்கள் உள்ளது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல் தான். இந்த தீர்த்தங்களில் நீராடினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் புனித நீராட வேண்டும் என்றால் அனைவருக்கும் உடனடியாக நினைவிற்கு வரும் தலம் ராமேஸ்வரம் மட்டும்தான். ராமேஸ்வரம் மற்றும் அதனை சுற்றி மொத்தமாக 64 தீர்த்தங்கள் உள்ளதாக சொல்லப்படுது. இதில் 24 தீர்த்தங்கள் மட்டுமே நமக்கு தெரியும். இதில் நீராடினா நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும். குறிப்பாக பித்ருதோஷம் நீங்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனா ராமேஸ்வரத்தில் இருப்பது போலவே tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலை ஒட்டி 24 தீர்த்தங்கள் உள்ளதாக தல புராணம் சொல்லுது. மந்திரங்களில் தலைமை வாய்ந்ததாகவும் பழமையான மந்திரமாகவும் சொல்லப்படுவது காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தின் 24 எழுத்துகளும் இந்த தீர்த்தமாக இருப்பதாக நம்பப்படுது. இதில் தற்பொழுது கந்த புஷ்கரணி தீர்த்தம் எனப்படும் நாழி கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் நீராடிக்கிட்டும் இருக்காங்க. இது முருகப்பெருமான் தான் பிரதிஷ்டை செய்த பஞ்சலிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்வதற்காக தன்னுடைய திருக்கை வேலால் உருவாக்கிய தீர்த்தம் என்றும் சொல்லப்படுது. அதனாலதான் இதுவரை வற்றாமலும் கடலுக்கு மிக அருகிலேயே இருந்தாலும் கொஞ்சமும் உவர்ப்பு தன்மை இல்லாமலும் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மற்ற 23 தீர்த்தங்களும் மண்ணுக்குள் மூடப்பட்டு விட்டதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் உள்ள 24 தீர்த்தங்களின் பெயர்கள், அதில் நீராடினால் கிடைக்கும் பலன்களை இப்போ தெரிஞ்சுக்கலாம். முகாம்பர தீர்த்தம், முருகனின் கருணை கிடைக்கும். தெய்வானை தீர்த்தம், எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். வள்ளி தீர்த்தம், முருகப்பெருமானின் திருவடியை தியானிக்கும் ஞானம் கிடைக்கும். லக்ஷ்மி தீர்த்தம், குபேரனால் கூட அடைய முடியாத அளவிற்கு செல்வங்களை பெற முடியும். சித்தர் தீர்த்தம், உலக மாயைகளில் இருந்து விடுபட்டு முக்தியை பெற முடியும். அஷ்டதிக் பாலகர் தீர்த்தம், கங்கை, யமுனை, காவிரி போன்ற தீர்த்தங்களில் நீராடிய பலனை பெற முடியும். காயத்ரி தீர்த்தம், 100 யாகங்கள் செய்த பலனை பெறலாம். சாவித்ரி தீர்த்தம், தேவர்களுக்கும் கிடைக்காத பராசக்தியின் திருவடிகளை பூஜை செய்த பலனை பெறலாம். சரஸ்வதி தீர்த்தம், வேதங்களையும் ஆகமங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று அறிந்த ஞானத்தை பெறலாம். ஐராவத தீர்த்தம் எல்லா புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலனை பெறலாம். வைரவ தீர்த்தம் பாவங்களை போக்கும் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும். துர்கை தீர்த்தம் சகல துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை பெற முடியும். ஞான தீர்த்தம் உயர்ந்த ஞானம் நன்மைகளை பெற முடியும். சத்திய தீர்த்தம் பஞ்சமா பாதகங்களில் இருந்து விடுவித்து நன்மைகளை தரும். தர்ம தீர்த்தம் தேவாமிர்தம் எனப்படும் தேவ தீர்த்தத்தை அடைய முடியும். முனிவர் தீர்த்தம் வாழ்க்கையில் சுபிட்சங்களை பெறலாம். தேவர் தீர்த்தம் தீய குணங்கள் நீங்கி ஞானம் பிறக்கும். பாவநாச தீர்த்தம் சாபங்களை நீக்கி புண்ணியங்களை பெற செய்யும். கந்த புஷ்கரணி தீர்த்தம் சிவபெருமானின் திருவடியை கண்ட பலனை பெறலாம். கங்கா தீர்த்தம் பிறவி பெருங்கடலை கடக்கும் வழி கிடைக்கும். சேது தீர்த்தம் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுதலை பிறக்கும். கந்தமாதன தீர்த்தம் பாவங்கள் நீங்கி பரிசுத்த வாழ்க்கையை தரும். மாதுரு தீர்த்தம் அன்னை பராசக்தியின் ஆசிகளை பெறலாம். தென்புலத்தார் தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீர்த்தங்களில் ஒரு முறை நீராடினாலும் இம்மை மறுமையிலும் சிறந்து விளங்கி செந்தில் ஆண்டவரின் திருவருளை பெற்று அவருடைய திருவடிகளை அடையும் பெரும் பாக்கியமும் பேரும் கிடைக்கும். கோவிலுக்கு தெற்கே 200 கெஜ தூரத்தில் nazhikinaru இருக்கு. பெரிய கிணற்றுக்குள்ளே இது ஒரு சிறு கிணறு. ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி ஆழமும் உள்ள இதற்கு கந்த புஷ்கரணி என்ற பெயரும் உண்டு. இந்த கந்த புஷ்கரணியில் நீராடுபவர்கள் சகல நன்மைகளையும் பெற முடியும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.